Nagapattinam Holy Town Rotary சங்கத்தின் சார்பில் அந்தனப்பேட்டை அன்பு ஆசிரமத்தில் ஐம்பது ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் நாகை எம்ஆர் கிளினிக்கில் மருத்துவர் மலர்கொடி, மருத்துவர் ரங்கராஜ் அவர்களுக்கு சிறப்பு செய்து சங்கத்தின் சார்பில் உலக மருத்துவ தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்வுக்கு ஹோலிடவுன் சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் முகமது அலி ஜின்னா தலைமையில் துணை ஆளுநர் ரொட்டேரியன் தமிழ்பிரியன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்வுக்கு சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிறைவில் செயலாளர் ரொட்டேரியன் இளையராஜா அவர்கள் நன்றி கூறினார்.
ஹோலிடவுன் ரோட்டரி சங்கம் இன்று சேவை திட்டமாக கொண்டிருக்கும் திட்டத்திற்கு ஒரு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள மலர்கொடி மேடம் அவர்களுக்கும், nagapattinam ரோடு ஹோலிடவுன் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள், மண்டல துணை ஆளுநர் அவர்கள் அனைவரையும் வரவேற்று, இன்று நமது உடல் ஆரோக்கியத்தை பாது பாதுகாத்து மருத்துவர்களை கௌரவிக்க நாம் அவர்களின் மனித சமுதாயத்துக்கு ஒரு தன்னலமற்ற ஒரு சேவையை புரிந்து கொண்டுள்ளார்கள். மற்ற நோ நமது நோயாளி மனித நோயாளிகளுக்கு, விரக்தி அடைந்த நோயாளிகளுக்கு ஒரு நட்பு உணர்வை, அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வை அளிக்கும் விதமாக அவர்களுக்கு பாராட்டி அவர்கள் உதவி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் அர்ப்பணிப்பை நமது சிறிது நேரம் ஒதுக்கி நம்ம பாராட்ட வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது வணக்கங்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணிங்கிறது வந்து ஆஹ் ஒரு உயிருக்கு வந்து மு- இதயம் மாதிரி, இதயம் மூளை மாதிரி. அதாவது அவங்க இல்லைன்னா மருத்துவத்துறையே இல்லை அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு வந்து ஒரு நல்ல உதாரணம் corona ல வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். corona ல வந்து எல்லா உயிர் பயம் இல்லாத மனுஷங்களே இல்லைன்னு இருந்தப்ப எல்லா டாக்டரும் அந்த கொரோனாவோடையும் போராடி நோயாளிகளோட போராடி காப்பாத்துனாங்க. ஸோ அந்த வகையில வந்து டாக்டருடைய சேவை என்ன அப்படிங்கிறது வந்து அத்தனை பேருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். டாக்டருங்கிறதுக்கு வந்து அடையாளம் அப்படின்னாக்கா இது நம்ம வெளிப்பாளையத்துல வந்து நம்ம ச- ரங்கராஜன் சாரையும் ஒரு கிளினிக்கா ஒரு அடையாளமா சொல்ற லெவலுக்கு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெருமையான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு டாக்டரை கௌரவம் பண்றதுல நம்ம சங்கம் வந்து பெருமை அடையுது.